அங்கே முன்னாடி ஒரு ஏதோ பெருசாக ஒன்று இருக்கும். நாங்கள் அப்போ வந்துட்டு இருப்போம், தண்ணிலாம் இருக்கும், கல்லை போட்டு அதை போட்டு விளாண்டு கிடப்போறோம். ஆனால் இப்போதான் இந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்தா கண்ணகி வந்து அங்கே தான் குளிப்பாங்களாம். பெரிய கிணறுங்க. ஆனால் அங்கே அந்த இடத்துல நீ பார்த்துருக்கியா சதாமண்ணா? இல்லை, இதை கடலை இப்படி இப்படி காலையில் மன செல்ல இருக்காரு அவரு. இந்தா சதாமண்ணா, இந்தா பிடிச்சிட்டு பேசுங்க, மைக்கு பிடிச்சி பேசுங்க. கண்ணகி வந்து நீராடின இடம் வந்து அந்த இடம். நான் ஃபர்ஸ்ட் வருவோம்.
எங்க இதோ வரைக்கும் அந்த இடமா?
ஆமாம்.
ஆ, ஒட்டு மொத்தத்தையே எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்களே.
ஏய் ஏங்க அங்கே ஒரு டவர் ஒன்று இருக்குங்க, காணுங்க அது.
அதுதான்டா இங்க பாதி பூம்புகாரே போ போ காணடிச்சிருவாங்க போல இருக்கு.
அதான் அது அந்த ஒரு ஃபோட்டோ கூட ஒன்று இருக்கு. மேலே ஏற்றி பசங்களாம் இருப்பானுங்க கீழே, நான் மேலே ஏறி ஃபோட்டோ எடுத்திருக்கேங்க.
ஏ இவங்களுடைய இதை காட்டலையா?
இவருக்கு தான் கண்ணகி சிலை.
ஆக்சுவலா இது ஃபர்ஸ்ட் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கும் அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த இதுகிட்ட வச்சிருப்பாங்க.
ஏன் இல்லை இல்லை,
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அப்போ வந்து இதெல்லாம் கிடையாது, இது மட்டும் தான், அந்த இது மட்டும் தான் இருக்கும். இப்போதான் வந்து கடல் வந்து உள்ளே வாங்கும். Poompuhar எப்படின்னா வச்சுங்களேன், போக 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 கடல் உள்ளே வந்துட்டே இருக்கும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் மாற்றி அங்கே வச்சிருந்தாங்க. இதுவும் கிடையாது முன்னாடி. இதை பாருங்க, அப்போ உள்ள ஸ்விம்மிங் பூல் இதாங்க. ஏய் இங்கே கூட சண்டரில் ஏதோ ஃப்ளவர் மாதிரி வச்சு தண்ணி எல்லாம் வர வைப்பானுங்கடா, அதையும் காணோம்டா அப்போல்லாம்.
எல்லாத்தையுமே
அதாவது மக்களே, இந்த இது வந்து ஸ்விம்மிங் பூல்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உள்ள ஸ்விம்மிங் பூலாம். அப்போ தான் வந்து இங்கே கண்ணகி குளிச்சதா, கண்ணகி குளிக்கிறதுக்கான இடம். ஏன்னா அப்போ தான் அவங்க அப்பா தான் பெரிய வணிகராச்சே, பெரிய காசு சம்பாதிக்கிறவர். அதனால இதுமாதிரி ஸ்விம்மிங் பூல்லாம் கட்டி கொடுத்து குளிப்பாங்க போல. இது என்னன்னு தெரில. நீங்கள் போயிருக்கீங்களா முன்னாடி ஸ்விம்மிங் பூலில்?
இல்ல, இது உள்ளேயே ஆக்சுவலா போட்டிருக்காங்க பாரு, பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
இருக்குது.
அவங்களுடைய அந்த பாத்திங் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணுவாங்கல்ல, அது அது அதுதான் வந்து இதுல வந்து போட்டிருக்காங்க.
ஓ, அந்த பிளேஸ் அது. தம்பி கேமரா எடுத்துறியா? அங்கேயும் ஜூம் பண்ணிட்டு உள்ள வரியா?
நான் முன்னாடி சின்ன வயசுல நிறைய டைம் வந்திருக்கேன் பூம்புகாரெலாம்.
அது
அப்போல்லாம் வந்து இது இருக்கும், சரி ஏதோ இருக்கு அப்படின்னு நான் பண்ணாங்களா. இப்போனா கல்வெட்டுலாம் இருக்குதுங்க, காட்டுறேன்.
ஏய் சொல்லிட்டு பேசுறா, நாங்க வேற ஆன் பண்ணி உள்ள பேசிட்டு இருந்தாங்கப்பா.
அதாவது வந்துட்டு கண்ணகி வந்துட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரூம்ல தான் வந்துட்டு அவங்களுடைய அடுத்தடுத்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இல்ல, புரியல.
ஆமா,
அதை இங்கே வந்து கரெக்டா மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
அப்படியே நவருங்களா, மென்ஷன் பண்ணிருக்காங்க பேரு, நவருங்க.
Bathing scene and dressing by.
பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல் அப்படிங்கறத வந்து போட்டிருக்காங்க. அதாவது குளிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த ரூம் தான் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. நீராட செல்லுதல்,
இந்த பக்கம் வா, ஐயப்பா கேமரா இந்த பக்கம் எடுத்துட்டு பாரு. நீராட்ட செல்லுதல்.
நீராட செல்லுதல், நீராடிய பின் ஆடை மாற்றுதல், கூந்தல் உலர்த்துதல். அப்படியே இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் போட்டதுக்கு அப்புறம் முகம் அலங்காரம், திலகம் இடுதல், மாலை அணிதல் அப்படின்ட்டு அடுத்தடுத்து வந்து அவங்களோட
இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஆடை அணிந்த பின். ஒண்ணு ஒண்ணா அப்படியே ஸ்ட்ரக்சரா வச்சிருக்காங்க பாத்தியா?
ஆ நம்ம பயலுங்களை பாருங்க, ஆட்டிலாம் விட்டுட்டு பண்ணிட்டு.
ஆட்டிங்லாம் விட்டு இதுக்கு இது இங்கெல்லாம் ஹார்ட்டு போட்டா என்ன கண்ணகி என்ன உங்களுக்கு என்ன இது காப்பாத்த போதா இல்ல உன் ஆளு கண்ணகி ஆயிடுமா? பைத்தியக்கார பயிலும் பேட் பாய் ராகுலா, சக்தி பையன் மாதிரி எவனோ ஐடி வச்சிருக்காங்க பாரு, பேட் பாய் சக்தி மாதிரி பேட் பாய் ராகுலா. எனக்கு புரியல இந்த மாதிரிலாம் ஹார்ட் போட்டு இதை கேவலமாக்கி. இதை நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாதிரிலாம் ஹார்ட் போட்டு ஆள் பேரை பக்கத்துல எழுதுனா நீ கண்ணகி ஆயிடுவியா இல்ல அவன் கோவலன் ஆயிடுவானா? என்னடா இது? இது இங்க ஆக்சுவலி இது எவ்வளவு ஏன்ஷியன்டான இடம் இல்ல.
ஆமா,
எப்படி இருக்காங்க பாரு, going for a bath, dress changing, இதெல்லாம் அழிச்சிட்டானுங்க. ஆஃப்டர் ட்ரெஸ்ஸிங், அப்ளையிங் திலக், திலக்னா இது போல குங்குமம்.
இல்ல
அங்க பாரு இதுல வைக்கிறாங்க பாரு அவங்க, இந்த குங்குமம் வைக்கிறது. திலக்னா குங்குமமோ சம்திங் போல, ஐ மீன் மேக்கப்னு நினைக்கிறேன் இல்ல மாலை அணிதல்.
திலகம் இடுதல். ஆமா,
அந்த காலத்துல எவ்வளவு இதா ஒரு இடம் அங்க குளிக்கிறதுக்கும், இங்க பாருங்க இன்னொரு ஸ்விம்மிங் பூல் அங்கேயும் இருக்கு குளிக்கிறதுக்கு, இங்க ட்ரெஸ் மாத்துறதுக்குன்னு வச்சிருக்காங்க. நம்ம ஆளுங்க பாத்தியா எவ்வளவு இதா வேற T N fifty seven three ten twelve two thousand twenty. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவர் பறிச்சுட்டு போயிட்டாரு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாக்குறோம்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
அது ரெண்டும் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா?
ஆனா அந்த இடத்துல ரெண்டு
வாங்க போய் பார்ப்போம்.
இதெல்லாம் இவங்க பண்ணிருக்காங்களா இல்ல இப்படி எக்கோ எப்படி எக்கோ?
இல்ல ஆக்சுவலி இதுலயும் போட்டிருப்பாங்க.
ஐயப்பா எக்கோ இங்க வாயேன், இங்க வாயப்பா. இது உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, இந்த டைரக்ஷன்ல பார்த்து நில்லு. இவர் கரெக்டா இந்த டைரக்ஷனை பார்த்து பேச உனக்கு அந்த பக்கம் கேக்குதா பாரு.
ஹலோ, ஆமாண்டா, இங்க பேசுனா இப்படி கேக்குது.
கேக்குதுல கேக்குதுல? சதா முன்ன இங்க வாங்க கொஞ்சம். ஐயப்பா அந்த டைரக்ஷனை ஓட்ட சொல்லு.
நம்ம வந்து இங்க பேசணும்னு வச்சுக்க, இப்படி சுத்தி வந்து இங்க கேக்குது.
நீங்க
ஆ
இந்த சைடுல பேசணும்னு வச்சுக்க, இந்த சுத்தி வந்து இங்க கேக்குது பாருங்களா.
ஆமா, நான் இங்க பேசுறேன், ஆனா பின்னாடி கேக்குது.
நீ வந்து ஒன் சென்டர்ல நிக்கணும். அதான் சதா சென்டர்ல இல்லைங்களேன்.
இங்க வந்து நின்று பேசுறா.
என்ன பார்த்து இல்லைங்க, என்ன பார்த்து இல்லைங்க, ஏதாச்சும் பேசுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்படி நின்னு பேசுனேன் அப்படின்னாக்கா எனக்கு பின்னாடி கேக்குது. ஆமா, ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில வந்து அந்த சவுண்ட் வந்து எக்கோ அடிக்குது. அந்த மேல இருக்குல்ல பாரு, எதுல பேசுனாக்கா அங்க மேல வந்து கேக்குது பாருங்க.
சீரியஸா ஷாக்கா இருக்கு.
ஆமா, இத்தனைக்கே வந்துட்டு விண்டோ கூட இருக்குங்க, ஆனா சவுண்ட் வந்து வெளில போதா என்னன்னே தெரியல. இதுக்குள்ள மட்டும் தான் கேக்குது கிணீர் கிணீர்னு.
அதான் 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 இத்தனை நாள் வந்து அதை நாங்க இது பண்ணதே கிடையாது, ட்ரை பண்ணதே கிடையாது.
தெரியல சீரியஸா. ஹெட்ஃபோன்ல ஒரு பக்கம் மட்டும் கேட்காம ஒரு பக்கம் கேட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது எனக்கு சீரியஸா. உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
டால்பி அட்மாஸ் இருக்குன்றியா?
டால்பின் தான் சொல்றேன் நான். ஒரு பக்கம் ஹெட்ஃபோன் கேட்கலன்னா ஒரு சீட் மட்டும் கேட்கும்ல.
ஆமா,
இப்படிலாம் பேசினா எனக்கு தெரியல, இப்படிலாம் பேசுறப்ப தெரியல. இப்படி ஒரு டைரக்ஷன் நின்று ஹலோ ஹலோ இப்படிலாம் பேசினா தெரியல.
ஹலோ ஹலோ, இப்போ பேசுகிறப்போ இந்த பக்கம் தாங்க எனக்கு கேட்குது, இந்த பக்கம் கேட்க மாட்டேங்குது. இல்லை ஏன் காது செவிடா? இல்லை உனக்கு எப்படி இருந்துச்சு? ஒரு சைடு மட்டும் கேட்டுதா? ஹலோ, ஆ
சென்டர்லனா ரெண்டு சைடும் கேட்குதுடா.
ஒரு சைடு மட்டும் நவுத்தி பாரு. நீ நில்லு, எனக்கு தெரியல, நான் ஏதாவது லூசா மாதிரி பேசணும்.
ஆ
என்ன பார்த்து நில்லு, தலையை மட்டும் நவுத்தி பேசி பாரு.
ஹலோ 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 லே, இந்த சைடு பேசினா இந்த சைடு மட்டும் கேட்குது, இந்த சைடு பேசினா இந்த சைடு மட்டும் கேட்குது.
கேக்குதா? ஆ
இப்ப நின்று பேசினா வச்சுக்கா ரெண்டு சைடு கேட்குது.
அதான் நம்ம ஏதோ ஹெட்ஃபோன்ல வந்து ஒரு சைடு
அதை இது பண்ணி பார்த்தியா? அதான் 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 எப்ப அதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க?
என்ன சீரியஸா சீரியஸா ஷாக்கா இருக்கு.
வெறும்
நீங்க யாராச்சும் தயவு செஞ்சு Poompuhar வந்தீங்கன்னா இதெல்லாம் அதையும் தாண்டி இதெல்லாம் இருக்குமானே தெரியல.
இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இவங்க என்னென்ன பண்ணுவோம் பண்ணிருக்கானுங்க, இது இருக்குமான்னு தெரியல. தயவு செஞ்சு நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வாசலுக்கு ரைட் ஹேண்ட் சைடு நின்று பார்த்து இப்படி இப்படி பேசி பாருங்க, உங்களுக்கே அந்த டைரக்ஷன் வந்து தெரியும். மக்களே, இங்கே ஒரு ஆக்சுவலி ஸ்விம்மிங் பூல் இருக்கு. சீரியஸாக எங்களுக்கு தெரியல அந்த இடத்துலலாம் ஏன் அப்படி கேட்குதுன்னு. ஏன்னா நாங்கள் அந்த அளவுலாம் எங்களுக்கு தெரியாது இதை பற்றி, Poompuhar பற்றி. கரெக்டாக பக்கத்தில் தான் இருக்கும், சீர்காழி தான். பட் ஆனால் எங்களுக்கு Poompuhar பற்றிலாம் தெரியாது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் தெரியும் இதனால தான் இந்த இடத்துல இப்படி சவுண்டு கேட்குது, இதோட சவுண்ட் டிரான்சாக்ஷன் அப்படி இருக்குதுங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சீரியஸாக எங்களுக்குலாம் பயங்கர ஷாக்காக இருக்கு. கீழே குனிஞ்சா நல்லா கேட்குது, ஐ மீன் நாய்ஸ் இதெல்லாம் இல்லை, அந்த எக்கோலாம் இல்லை. மேலே இருக்கிறப்ப எக்கோ இருக்கு, இந்த பக்கம் ஒரு சைடு, இந்த பக்கம் ஒரு சைடு என்னமோ ஹெட்ஃபோன் போட்டு நாங்கள் விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி இந்த ஜாக் ஆகும் தெரியுமா, வாய்ஸ் ஜாக்னு சொல்லுவோம்ல, ஆடியோ ஜாக், அந்த மாதிரி இருக்குது. பயங்கரமா சீரியஸா. ஐயோ ஐயோ, அங்கே வர்றா அங்கே வர்றா அங்கே வர்றா, ஏலே ஏலே,
ஆனா இதுல வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு, இதெல்லாம் எதுவுமே தெரியல. பாருங்க, சரக்கு அடிச்சிருக்காங்க என்ன மைக்
மைக் ஆன் பண்ணவே இல்லை, ஆன் பண்ணவே இல்லை.
இதெல்லாம். ஆனா இப்ப பாருங்களேன், ஒரு இடமும் பாக்குறப்போ அப்படியே ஒரு கூஸ்பம்ஸா இருக்குங்க. இப்பதானே ரைட்டு ஹெட்செட்லாம் அந்த ரைட்டு லெஃப்ட்லாம் இருக்குல்ல. ஆனா ஆதி காலத்துல பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இது வச்சிருக்காங்க பாருங்க. அதான் பாக்குறப்போ பாரு கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ரெண்டு இடமே அப்படிதான் இருக்கு. ஆனா என்ன சொல்றது, இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு சி குடிச்சிக்கிட்டு அவன் ஆளு பேரும் இந்த பேரும் எழுதிக்கிட்டு, ஏன்னா கண்ணகி உன் ஆளு நீ உண்மையா இருந்தா அது கண்ணகி போய் கடைசி வரைக்கும் இருக்க போகுது. இதுல ஏதுனா நான் அது கடைசி வரைக்கும் இருக்க போதா? லவ் you மாமா லவடா மாமாலாம் எழுதி வச்சிருக்காங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.